Welcome to சமையல் சூப்பர். சூப்பரான முட்டை தொக்கு எப்படி செய்யறதாங்க பார்க்க போகிறோம். தேங்காய் சேர்க்காம செம்மையாக இருக்கும். உடச்சி ஊற்றுன முட்டை தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல பாருங்கள், மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு 2 துண்டு அளவுக்கு பட்டை, 4 லவங்கம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/4 டீஸ்பூன் குறைவாக சீரகம், ஒரு 4 முந்திரியை 2ஆக உடச்சிருக்கேன். இப்போ இதை மிக்சி ஜாரில், குட்டி ஜாரில் சேர்த்தியாச்சு. நெக்ஸ்ட்டு பூண்டு ஒரு 15 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இஞ்சி ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு திருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி திருவுனதுக்கப்புறம் ஒரு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே இதுள்ள சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, வெங்காயத்துலேயே தண்ணி விட்டு வரும் இல்லைங்களா, அதே சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சேம் இதே மிக்சி ஜாரில் 3 தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு 7-8 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு, சோம்பு பொரிஞ்சதும் நம்ம முதல்ல அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயிலே வதங்கி வரட்டும். ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். கூடவே சேர்ந்து வெங்காயம் வதங்கி வந்துடும். நம்ம விழுதாக சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, இப்போ வந்து கொஞ்சம் பொடியை கட் பண்ணி சேர்த்துருக்கோம். அடுத்ததாக தேவையான அளவுக்கு கல்லுப்பு, ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டுங்க. அடுத்ததாக பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி விழுது அரைச்சிருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தொக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த தொக்கு வந்து தாராளமாக 5லேருந்து 6 பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு தான் செய்திருக்கேன். பாருங்கள், இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கலாம். மூடி போட்டு வதக்கும் போது சீக்கிரமாக வதங்கிடும். ஒரு 3/4 பாகம் வதங்கினதுக்கப்புறம் இதுக்குள்ளே 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இந்த பச்சை வாசனை எல்லாம் போகணும். திருப்பி மூடி போட்டு இதை ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கலாம். மூடி போட்டு வதக்கும் போது சொன்ன மாதிரி சீக்கிரம் வதங்கிடும். அதுக்காக தான் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வதக்கலாம். நடுவில் மட்டும் ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு இல்லைங்களா, இதுதான் சரியான பக்குவத்தில் இருக்குது. இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி, நம்ம மிக்சி ஜார்லலாம் அரைச்சோம் இல்லைங்களா, அதிலெல்லாம் கொஞ்சம் தண்ணி அலசிட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து திட்டமாகவே சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே எல்லாம் வதக்கிட்டதுனால முட்டை சேர்த்து கொதிக்க விட போகிறோம். அதனால தண்ணி திட்டமாக இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். பாருங்கள், கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஜஸ்ட் இது ஒரு கொதி கொதிக்கும் போதே நம்ம இதில் முட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 முட்டை சேர்க்க போகிறேன். முட்டையை அப்படியே உடச்சி ஊற்றி பாருங்கள், இந்த மாதிரி தனித்தனியாக உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றிட்டு நம்ம தீ வந்து மிதமான தீயில் வச்சுட்டு மூடி போட்டு விட்டுடலாம், கலந்து விடக்கூடாது. பாருங்கள், மூடி போட்டு விட்டுட்டேன். ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா முட்டை ஓரளவுக்கு வெந்திருக்கு. இதை வந்து அப்படியே கரண்டியால் திருப்பி விட்டுக்கலாம். உடைக்கக்கூடாது, கரண்டியால் அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சோன்னா சூப்பராக திக்காக கிரேவி நல்லா நமக்கு ரெடி ஆகிடும்.
பாருங்கள், வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி கரண்டியில் அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதை அப்படியே திரும்பவும் மூடி போட்டு விட்டுடலாம். மிதமான தீயில வச்சு வேக வச்சுக்கணும். அப்போ தான் முட்டை நல்லா வெந்து வரும், தொக்கோடு சேர்ந்து வரும். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. தொக்கு நல்லா திக்காக இருக்குது. கடைசியாக இறக்கத்துக்கு முன்னாடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை தூவி கலந்து விட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக திக்கான கிரேவி, உடச்சி ஊற்றினா முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி, இடியாப்பம்ட்டு ராகி களி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் வெங்காயம் தக்காளி வச்சு ஈஸியான தொக்கு ரெடி பண்ணிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.